வணக்கம். நாளைக்கு செப்டம்பர் 17 இந்திய வரலாற்றினுடைய மிக முக்கியமான நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு அரசியல் கட்சி என்பது என்றைக்குமே மலர் பாதையிலேயே தோன்றி மகுடங்களை சூட்டிக்கொள்வது இல்லை. ஏகப்பட்ட கஷ்டங்களை கடந்து முள்பாதையில் நடந்து ஏகப்பட்ட இரத்த தீற்றல்களுடன் அதுக்கப்புறம் தான் அரியணையை பிடிக்குது. பல கட்சிகள் பல ஆட்சிகள் அப்படி அரியணையை பிடிச்சிட்டு எடுத்துக்கொண்ட பாதையில் ஒழுங்காக செல்லாமல், கொண்ட கொள்கையை ஒழுங்காக வழிநடத்த தெரியாமல், அடுத்தடுத்த தலைமுறை தலைவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் காணாமல் போயிருக்கின்றன. இயக்கங்களுக்கும் சரி அரசாட்சிகளுக்கும் அது பொருந்தும். ஆனால் இன்னைக்கு திமுக என்கின்ற அமைப்பு தோன்றி 76 வருடங்கள் ஆகின்றன. கட்டுக்கோப்பாக மிகச் சிறப்பாக தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த இயக்கம் அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். வரலாறு என்பது சில நேரங்களில் திரிக்கப்படுகிறது, சில நேரங்களில் திருத்தப்படுகிறது. திமுக உண்மையிலேயே தோன்றிய நாள் செப்டம்பர் 17 அப்படின்னு அவங்களுடைய முப்பெரும் விழாவில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. செப்டம்பர் 18ஆம் தேதி ராபின்சன் பூங்கால கொட்டுற மழையில் பேரறிஞர் அண்ணா பேசுகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது, பெரியாரோட என்ன விதமான கருத்து வேறுபாடு வந்தது, மணியம்மையை திருமணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இது இந்த நேரத்தில் சரியான முடிவாக இருக்காது என்று நாங்கள்லாம் எடுத்து சொன்னோம், அவர் கேட்கல அப்படிங்கிறத பற்றியும் சொல்லி தலைவர் தலைவர்ன்ற வார்த்தையில தான் சொல்கிறார் பெரியாரை பற்றி சொல்லும்போது. ஆனால் மிக கடுமையான வார்த்தைகளால் சாடுகிறார். நாகரிகமற்ற வார்த்தைகளால் அல்ல, மிக கடுமையான வார்த்தைகளால் பெரியாரை சாடுகிறார். வேற வழி இல்லாமல் பெரியாரை விட்டு பிரிஞ்சு வர வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்தது. திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் பெரியாரால் தான் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறதையெல்லாம் சொல்கிறார். அதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, இன்று வரையில் பெரியாரை போல மிக கடுமையாக திமுக விமர்சித்தவர்களும் கிடையாது, பெரியாரை திமுகவை விட கடுமையாக விமர்சித்த கட்சி என்றும் வேறொன்றும் கிடையாது. ஆனால் பின்னால் ஜெயிச்சு முதல்வரான பிறகு அண்ணா நேராக போய் பார்க்குறது யாரை? பெரியாரை தான் போய் பார்க்குறாரு. பெரியாரை போய் பார்க்குறாரு. வீட்டில் இந்த வெற்றியை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு பெரியார் பின்னாடி சொல்கிறாரு, அண்ணா என்னுடைய வீட்டுக்குள்ள ஒரு கம்பீரமாக மாப்பிள்ளை மாதிரி நுழைஞ்சாரு, நான் ஒரு கல்யாண பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டேன், இவ்வளோ பெருந்தன்மை மிக்கவர் தான் அண்ணா அப்படிங்கிறத பெரியார்னு சொல்கிறார். இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, திமுக என்பது ஆரம்பிக்கப்பட்ட நாள் செப்டம்பர் 18 ராபின்சன் பூங்கா என்று இருக்கும்போது ஏன் திமுக இப்பொழுது அதிகாரப்பூர்வமான நாளாக செப்டம்பர் 17 கொண்டாடுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. தீசு கிள்ளிவளவன் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு மனிதர் இருந்தார். காங்கிரஸில் இருந்தவர், வாழப்பாடி ராமமூர்த்தி வலதுகரம் மாதிரி இருந்தவர். பின்னால் அவர் ரொம்ப நொடிச்சு போய் இறந்துட்டார். அவர் பத்திரிகையாளர் என்பதை விட, ஒரு அரசியல் தலைவர் என்பதை விட மிக நல்ல நண்பர்னு சொல்லலாம்.
ரொம்ப அற்புதமான ஒரு ஜோஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேகமும் வெறியும் கொண்டவர். அந்த தீசு கிள்ளிவளவனை கடைசியில் காங்கிரஸ் ஆதரிக்கவே இல்லை, விட்டுட்டாங்க. ஜெயலலிதா தான் அவருக்கு 5 லட்ச ரூபா தேடி போய் பணம் கொடுத்தாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காருன்னு சொல்லி. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கிள்ளிவளவன் என்கிட்ட ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறைய பகிர்ந்துக்கிட்டே இருப்பார். ஜூனியர் உடனில் வெளியான புலனாய்வு பகுதி மிஸ்டர் கழுகு இருக்கு இல்லையா, அதுக்கு எக்கச்சக்கமான நியூஸ் வந்து அவர் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். பொதுவாக சோர்ஸ் வந்து யாரும் காட்டி கொடுக்கக்கூடாது, அது பத்திரிகை தர்மம். பட் இன்றைக்கி வந்து அவர் நம்ம இடையே இல்லை அப்படிங்கிறதால இதை நான் சொல்கிறேன். அடிப்படையில் ஒரு காங்கிரஸ்காரராக இருந்தாலும் அவர் அதற்கு முன்பாக அறிஞர் அண்ணாவோட ரொம்ப நெருங்கி பழகினவர். அவர் சொல்றதுடைய கோர்வை என்னன்னா, நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன மாறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறதான் கிள்ளிவளவன் சொல்லிக்கிட்டே இருப்பார். உண்மையில் திமுக வந்து ராபின்சன் பூங்கால உருவாகிறதுக்கு முன்னாடி அதுக்கு முந்தைய தினம் நம்பர் 7 கோரல் மர்ச்சன்ட் ஸ்ட்ரீட், அதாவது பவழக்கார தெரு, இந்த இடத்துல தான் அவங்க எல்லாரும் கூடுறாங்க. கூடி பேசுகிறாங்க. பேசிட்டு என்ன முடிவு பண்ணுறாங்க, ராபின்சன் பூங்கால நாளைக்கு மீட்டிங் வச்சுக்கலாம், அது வந்து நல்ல அடிமட்ட மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே தான் நம்ம குரல் வந்து எதிரொலிக்கணும், முதல்ல அங்கே தான் கட்சியை நம்ம தொடங்கணும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. பேசிட்டு பெரியார் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு இந்த உருவாக போகிற இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக அண்ணா இருப்பார் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாறையா நாளைக்கு வந்து மீட்டிங் நடக்க போகுது, மீட்டிங்கில் வந்து யார் யார் கலந்துக்கிறதுன்னு ஒரு பட்டியல் போடுவோம், நம்மளுடைய ஆதரவு பத்திரிகையான மாலை மணியில் இந்த விளம்பரத்தை கொடுப்போம், கொடுத்துட்டு நாளைக்கு மீட்டிங்கில் பேசும்போது 28 பேரும் பேச முடியாது, ஏன்னா இது ஏதோ மழை வர மாதிரி இருக்குது, எனக்கு ஏதோ நாளைக்கு மீட்டிங் மழை கிழ பெஞ்சா இருக்கிற கூட்டம் கலைஞ்சிரும், சொல்ல வேண்டிய விஷயத்துங்களை சடுதியாக சட்டுப்புட்டுன்னு சொல்லி முடிச்சிடணும், எல்லாம் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷத்தில் பேச்சை முடிச்சுக்கோங்க, 4-5 பேர் பேசுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சில பேர்களை சொல்கிறார். கலைஞர் கருணாநிதி, அன்றைக்கு அவர் வெறும் எம் கருணாநிதி தான், அந்த எம் கருணாநிதி பேரை அவர் சொல்லலை. ஆனால் கருணாநிதிக்கு வந்து உள்ளுக்குள்ள அந்த விஷயம் வந்து ஒரு சின்ன உறுத்தலாகவே இருந்திருக்கிறது. அன்றைக்கு அவர் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக கட்சியில் இல்லாவிட்டாலும் கூட அவருக்கு வந்து தானும் பேசணும், கட்சியினுடைய ஆரம்ப தினம் அன்னைக்கு மேடையில் முழங்கணும். ஏன்னா கருணாநிதிக்கு எப்பவுமே ஒரு தீர்க்க தரிசனம் உண்டு. என்ன உண்டு? எது வந்து எடுபடும், எது எடுபடாது, என்னைக்கு விதை போட்டால் மரம் என்னைக்கு முளைக்குன்றெல்லாம் பயங்கரமாக கணக்கு போடக்கூடியவர் அவர். இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சி வந்து அரசியல் ஒரு திருப்புமுனையாக இருக்க போகுது, அறிஞர் அண்ணாங்கிற ஆளுமை வந்து இந்திய அளவில் அரசியல் விஸ்வரூபம் எடுக்க போறாரு, இந்த கட்சியில் நாம இப்பயே வந்து முக்கியமான இடத்த பிடிச்சிடணும், பிடிச்சாதான் நாளைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை காட்ட முடியுன்ற எண்ணம் வந்து கருணாநிதிக்கு அன்றைக்கே அந்த உள்ளத்துல இருந்திருக்கு. அதனால அவருக்கு என்னன்னா, கிள்ளிவளவன் என்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன வருத்தம் ஒரு கலைஞருக்கு ஏற்பட்டது. அதனால அவர் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, அன்னைக்கு மறுநாள் கலந்துக்கிற கூட்டத்தில் தனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படாத பட்சத்தில் அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அதே மாதிரி மாலை மணியில் வெளியாகிற இந்த விளம்பரத்திலும் 22வது 23வது பேராக தான் தன்னுடைய பெயர் வருகிறது என்பது அவருக்கு வந்து பிடிக்கல.
10ஓட 11 கூட்டத்தில் இருக்கிறத விட நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டாரு. எங்கே போறாரு? அதை கண்ணதாசன் பின்னாடி சொல்றாரு. கண்ணதாசன் சொல்ற அந்த விஷயத்த கண்ணன் ராஜரத்னம் ஒரு பெரிய வந்து ஒரு ஆளுமை அவர். கண்ணன் ராஜரத்னம் வந்து எம்ஜிஆரை பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு, அறிஞர் அண்ணாவை பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு, திமுகவுடைய வரலாற்றையும் எழுதியிருக்காரு. ரொம்ப ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன், கடுமையாக ஆராய்ச்சி பண்ணி எழுதுறாரு. அவர் உலக அளவில் பயணப்பட்டு உலக அளவில் பதவிகளை வகித்த ஒரு அற்புதமான ஆளுமை கண்ணன் ராஜரத்னம். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, கண்ணன் ராஜரத்னமுடைய புக்கிலையும் அந்த பட்டியலை போடுறாரு. அதில் வந்து கலைஞர் கருணாநிதி அவருடைய பேர் இருந்தாலும் கூட அந்த மீட்டிங்கில் அவர் கலந்துக்கல, ராபின்சன் பூங்கால கலந்துக்கல. கரெக்டாக மீட்டிங் நடக்கிற அன்னைக்கு காலையில் 6 மணி ட்ரெயினில் கருணாநிதி அவர்களும் கண்ணதாசன் அவர்கள், கவியரசு கண்ணதாசன் அவர்களும் கிளம்பி என்ன பண்ணுறாங்க, சேலத்துக்கு போயிடுறாங்க. இதை வந்து கண்ணதாசனே ஒரு இடத்துல சொன்னார் அப்படிங்கிறதையும் கண்ணன் ராஜரத்னம் குறிப்பிடுறார். ஏன் போனாரு அப்படின்னும் போது கண்ணதாசன் சொல்றார், கருணாநிதியின் குடும்பம் அங்கே காத்திருந்தது, நான் கருணாநிதி எல்லாமே சேலம் விரைந்தோம்னு சொல்றாரே தவிர மாடர்ன் தியேட்டர் சேலம்ல தான் இருந்தது, சினிமா பணிகள் அவருக்கு இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தை அண்ணா கிட்ட சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கிளம்பி போயிருக்கலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய யூகம். இது எதற்கு சொல்கிறோம் என்றால், வரலாற்றினுடைய பக்கங்களை மாற்றி அமைப்பது என்பது சில நேரங்களில் வந்து நடந்துரும். இதே செப்டம்பர் 17 பெரியாரினுடைய பிறந்தநாள். அந்த பெரியாரினுடைய பிறந்தநாள் இருக்கிற அதே அன்னைக்கு தான் இன்னைக்கு வந்து பிரதமராக இருக்கின்ற மோடியினுடைய பிறந்தநாள். இப்படி பல முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளில் வந்து திமுக செப்டம்பர் 17 வந்து விழுந்தது காரணமே பவழக்காரர் தெரு கூட்டத்தில் கருணாநிதி இருந்ததனால், கருணாநிதி இருக்கும்போது உருவான ஒரு விஷயத்துல தான் நம்ம வரலாற்றை இடம்பெற செய்யணும்னு திமுக நினைத்திருக்கலாம் அப்படிங்கிறது. இந்த தீசு கிள்ளிவளவன் நான் சொன்னேன் இல்லையா, காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான பிரமுகர், பேரறிஞர் அண்ணாவோட ரொம்ப நெருங்கி பழகினவர், காமராஜருடைய உயிருக்கு உயிரான ஒரு உதவியாளர் மாதிரி இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு தீசு கிள்ளிவளவன் சொல்லும்போது சொல்லுவார் என்கிட்ட, ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து எப்போவுமே வந்து எல்லா இடத்துலையும் தான் தான் முந்தி இருக்கணும்னு நினைப்பாரியா, அதுக்காக வரலாற்றில் சின்ன சின்ன மாற்றங்கள் நிறைய பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நாவலரும் அண்ணாவும் இடம்பெற்ற முக்கியமான சில காட்சிகளே பின்னாடி வந்து திமுகனுடைய பொக்கிஷத்துலேருந்து காணாமல் போயிருக்கியா அப்படின்லாம் சொல்லுவார். நாம் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே போக வேண்டாம். கிள்ளிவளவன் அவர்கள் என்கிட்ட இதை பற்றி பேசும்போது அவர் சொன்ன லாஜிக் என்னென்னா, கலைஞர் அவர்கள் அந்த மீட்டிங்கில் இருந்தாருங்கிறதால தான் அன்றைக்கி தேதியாக வச்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன லாஜிக் சொல்லுவாங்க, அன்றைக்கி தானே பெரியாரை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டு கட்சியை விட்டு நீக்கிறாங்க, தலைவரே இல்லைன்னு. அன்றைக்கி தானே அண்ணாவை கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க, அன்றைக்கி தானே ராபின்சன் கூட்டம் வந்து நடத்தணுன்ற முடிவு பண்ணுறாங்க. அது லாஜிக்கலி நியாயம் தானேன்னு கேட்கலாம். ஆனால் அதை விட புனிதமான ஒரு நாள் இருக்குது திமுக கழகத்துக்கு. என்ன அது? அறிஞர் அண்ணா பெரியாரை பற்றி ஏகப்பட்ட கோபத்தோட அடிக்கடி தான் போகிற இராசிரியனுடைய அறைக்கு போய் வேதனைப்பட்டு பல விஷயங்கள் பேசுகிறார். இதை பற்றி நெஞ்சுக்கு நீதியில் கலைஞர் அவர்களும் பின்னாடி சொல்கிறாரு. ஆனால் நல்லா யோசித்து பார்த்தா அன்றைக்கி நடந்த ஒரு மீட்டிங்கில் இராச்செழியனும் அண்ணாவும் மட்டும்தான் இருக்காங்க. கட்சி ஆரம்பிக்கணும்னு கிட்டத்தட்ட முடிவாயிடுது.
என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேர் உதயமாகுது. உடனே அண்ணா பரபரக்கிறார், ஐயோ இந்த எங்கேயாவது எழுதிடணும், இந்த கட்சியை எழுதி வச்சோம், எழுதி பார்க்கணும், எப்படி வருதுன்னு பார்க்கணும் பார்க்கணும் போது அவங்க கீழே இருந்து பக்கோடா வாங்கி சாப்பிட்ட பொட்டலம் இருக்குது. அந்த பொட்டலத்தினுடைய பேப்பரை பிரித்து அதில் எழுதுறதுக்கு போகிறார் அண்ணா. இராச்செழியன் அவசர அவசரம், அண்ணா அண்ணா நல்ல விஷயம் ஒன்று பண்ணுறீங்க, இதில் எழுதாதீங்க அப்படின்னு சொல்லி கீழே இருந்து நோட்டு புத்தகத்தை அவருடைய நோட்டை எடுத்து கொடுத்து அதில் தான் அண்ணா எழுதுறாரு. அவர் என்ன சொல்கிறார், அப்போ செப்டம்பர் 17க்கு 4 நாள் முன்னாடி கட்சியினுடைய பேரே உதயமான இடம் இருக்குல்ல, அந்த இடத்தை ஏன் திமுக தோற்றமான தினமாக வச்சுக்கூடாது? வரலாறு முக்கியம் அமைச்சரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரலாறு எப்படிலாம் திருத்தப்படும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமும் TM Parthasarathy, திமுகனுடைய மிகப்பெரிய ஒரு தலைவர்கள்னு சொல்ல முடியாட்டி கூட அறிவுஜீவிகளில் ஒருத்தர், அவர் எழுதின திமுக வரலாறு அப்படிங்கிற புத்தகமும் ஒன்று. திமுக வரலாறுடைய முதல் பதிப்பு, அந்த பதிப்பு எங்கே தேடினாலும் கிடைக்காது. அது சொல்லப்பட்டிருந்த சில விஷயங்கள் பிற்பாடு திமுகனுடைய வரலாறுக்கும் அந்த தலைவர்களுடைய வரலாறுக்கும் சரியாக ஒத்து வராததுனால அதனுடைய இரண்டாவது பதிப்பு திருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டாவது பதிப்பில் வந்து பல மாற்றங்கள் இருக்கும். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் திமுக வரலாறு அப்படிங்கிற பேரில் வந்து சிட்டி பாபு அவர்கள் ஒரு புத்தகம் எழுதினார். இந்த வரலாற்றை வந்து மாற்றி அமைப்பதற்காகவும் இன்னும் பலப்படுத்துவதற்காகவும் வெவ்வேறு விதமான ஆவணங்களை உருவாக்குறதுல வந்து திமுக வந்து எப்பவுமே வந்து ஒரு தேர்ந்த கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவ் சென்ஸில் நம்ம சொல்லலை, உண்மையிலேயே ஒரு இயக்கத்துக்கு வந்து இதெல்லாம் சில நேரத்தில் தேவையாக இருக்குது. உதாரணமாக ஒன்று வச்சுங்களேன், ஒரு காலேஜில் வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம். அந்த குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது கோடியில் கடைசியாக ஒரு சின்ன பையன் பொடிய மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த பையனே நாளைக்கு அந்த காலேஜுக்கே பிரின்சிபலாக வந்தான்னா வர முடியும் இல்லை. அன்றைக்கி பெரிய பெரிய பேராசிரியர்கள் அந்த இடத்துல இருந்திருக்கலாம், மிக முக்கியமான வந்து அறிஞர்கள்லாம் அந்த இடத்துல வந்து காலேஜில் இருந்திருக்கலாம், அந்த குரூப் ஃபோட்டோவில் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு இடம் அன்னைக்கு இருந்த பிரின்சிபலை தாண்டி அங்கே கடைசியில் இந்த குட்டி பையனுக்கு வருதுன்னா அது அவனோட திறமையால் மட்டும்தான் இருக்க முடியும். அரசியலில் எப்பொழுதுமே ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், திறமை இல்லாதவர்கள் வருவதே கிடையாது. சினிமாவும் அரசியலும் அந்த மாதிரி தன்னைத்தானே திறமையாளர்களை மட்டுமே உருவாக்கி மேலே கொண்டு வரதுல வந்து மிக பயங்கரமான சக்தி கொண்ட இரண்டு துறைகள். அங்கே விஷயம் இல்லாதவன் மேலே வரவே முடியாது. ஆனால் வந்த பிறகு சில நேரத்தில் தனக்கு பக்கபலமாக வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ செப்டம்பர் 17 என்பது எந்த தலைவர் பெரியாரை எதிர்த்து கொண்டு அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்களோ அதே தலைவருடைய பிறந்த தினம். அதையெல்லாம் விட்டுருங்க. சனாதனம் சனாதனம்னு உதயநிதி பேசுகிறார் இல்லையா, சனாதன ஒழிப்பு, சனாதனத்துக்கான ஒரு சின்னமாகவே இன்றைக்கு விளங்குகின்ற பிரதமர் மோடியினுடைய பிறந்த தினமும் செப்டம்பர் 17 தான். திமுகவுடைய முப்பெரும் விழா கொண்டாடும் போது செப்டம்பர் 17 இவர்கள் திமுக உருவான தினமாக சொல்லும் போது எல்லாருக்கும் இவர்கள் எதிர்த்து கொண்டு வெளியே வந்து பிறகு ஒன்று சேர்ந்த பெரியாரின் ஞாபகம் வரும். இன்றைக்கு இவர்கள் விடாப்பிடியாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற மோடியினுடைய ஞாபகம் வரும். வரலாறு என்பது ஆங்காங்கே திருத்தப்படலாம், ஆனால் இயற்கை தனக்குத்தானே சில சமநீதிகளை செய்து கொள்ளும் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. அதை பின்னாடி பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போலோ எபிசோடில் ஜெயலலிதா அம்மா மறைஞ்ச உடனே சசிகலா அவர்கள் ரொம்ப ஒரு விஷயத்த அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. அதுக்கு திவாகரன் கோவப்பட்டான்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்த நம்ம சொல்ல போகிறோம். என்ன சொல்ல போகிறோம்னா, இன்றைக்கி திமுக வந்து ஒரு வாரிசு கட்சி, அடுத்தடுத்து அந்த குடும்ப வாரிசுகள் தான் வருது. ஆனால் அதிமுக அந்த மாதிரி கிடையாது. கடைசி தொண்டன் கூட அதிமுகவில் வந்து கட்சிக்கு தலைவனாக வர முடியும் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அதனால் வாரிசு அரசியல் அங்கே வரல. அண்ணாவுக்கு வாரிசு கிடையாது, பரிமளம் தான், டாக்டர் பரிமளம் வளர்ப்பு மகன் தான் இருந்தார், அதனால் அவர் குடும்பத்திலேருந்து யாரும் வரல. ஜெயலலிதாவுக்கு திருமணம் ஆகலை, வாரிசு கிடையாது, அதனால் அங்கிருந்து வாரிசு வரலை. ஆனால் ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுக வழிநடத்தக்கூடிய பொதுச் செயலாளராக வந்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு சசிகலாவுக்கு கிடையாது, தினகரனுக்கு கிடையாது, திவாகரனுக்கு கிடையாது. வேற ஒருத்தருக்கு, சசிகலா குடும்பத்திலே வேற ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு வாய்ப்பதற்கு இருந்தது. யார் அது, என்ன நடந்தது, இதைத்தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய எடிட்டர் அசோகன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்துங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தாராளமாக இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். பாசம், துரோகம், சஸ்பென்ஸ் நிறைந்த காட்சிகள் கொண்ட ஒரு விஷயம் அது. அதை நாம் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஜெயலலிதாவின் யாரும் பார்க்காத முகம். பை.